Welcome to our channel. இன்றைக்கான வீடியோ நம்ம சேனலில் என்ன அப்படின்னா, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு போயிட்டு ஃபுல் வியூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிளாம்பாக்கம் பேருந்து முனையம். கேளம்பாக்கம்னா நிறைய பேருக்கு தெரியும். கிளாம்பாக்கம் அப்படின்ற ஊர் வந்து இங்கே இப்போ தான் கொஞ்சம் ஃபேமஸாக போயிட்டுருக்கு. ஃபர்ஸ்ட்லாம் கிளாம்பாக்கம் அப்படின்னா நிறைய பேர் கேளம்பாக்கம் தான் நினச்சிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் ஊரப்பாக்கத்துக்கும் வண்டலூருக்கும் மிடில் வந்து கிளாம்பாக்கம் அப்படின்ற ஒரு ஏரியா இருக்குது. ஸோ இந்த ஏரியா இந்த பஸ் ஸ்டாப் வந்ததுனால இப்போ ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு கிளாம்பாக்கம் அப்படின்னு. கோயம்பேடு பஸ் ஸ்டாப்புக்கு பதிலாக இப்போ கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையம் கட்டியிருக்காங்க. இங்கே வந்து வெளியூருக்கு போகிற பஸ்ஸு, அதுக்கப்புறம் உள்ளூர் பஸ் எல்லாமே இங்கே இருந்து தான் கிளம்புது. நாங்கள் வந்து தாம்பரத்துக்கும் மிடில் இருக்கிறவங்க, அதாவது பெருங்குளத்தூரில் இருக்கிறவங்க. நாங்கள் ஃபஸ்ட்டெல்லாம் ஊருக்கு போனோம்னா பெருங்குளத்தூர் பஸ் ஸ்டாப் வருவோம், பஸ் வந்து நிற்கும், ஏறி ஊருக்கு போயிடுவோம். பட் இங்கே வந்து பெருங்குளத்தூர்லேருந்து கிளாம்பாக்கம் போகிறதுக்கே ஒரு ஆட்டோவோ பஸ்ஸோ பிடிச்சி தான் போகணும். பஸ் ஸ்டாப் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் இருக்கும். அதுக்கும் இப்போ பஸ்ஸெல்லாம் விட்ருக்காங்க, இல்லைனா நடந்து தான் போகணும் அவ்வளோ தூரமும். பஸ் ஸ்டாப் பார்க்கறதுக்கு நல்லா நீட் அண்ட் க்ளீனாக ஏர்போர்ட் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து எஸ்கலேட்ரு, அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூமு, நிறைய கடைங்க, எல்லா ஃபெசிலிட்டியுமே இங்கே கிடைக்கிது. எந்த ஒரு பஸ்ஸு எந்த பிளாட்ஃபார்மில் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் வந்து ஷோ பண்ணிடுறாங்க ஒரு ஸ்க்ரீனில். இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கடலூர் போகிறோன்னா இந்த நம்பரில் இந்த கடலூர் பஸ்ஸு நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்டில் அந்த நம்பர் வந்து ஷோ ஆகிடும். ஸோ நம்ம அந்த பிளாட்ஃபார்ம் அந்த நம்பர் பக்கத்தில் போயிட்டு நின்ட்டோம்னா கரெக்டாக அந்த பஸ் ஏறி நம்ம போக வேண்டிய இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரியே அந்த பிளாட்ஃபார்ம் நம்பர் வந்து போட்டிருக்கு பாருங்கள், ஒம்பது எட்டு அப்படின்ட்டு. இந்த இடத்துல தான் கடலூர், பாண்டிச்சேரி, சிதம்பரம் போகிற பஸ் எல்லாம் நிற்கும். ஸோ இங்கே தான் நான் போயிட்டு பஸ் ஏற போகிறேன்.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பார்க்குறதுக்கும் நீட்டாக க்ளீனாக இருக்குது. அதேமாதிரி நிறைய ஃபெசிலிட்டியுமே இருக்குது. இருந்தாலுமே நிறைய ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இப்போ கோயம்பேட்டில் இருந்த வரைக்கும் எல்லா லொக்கேஷன்லேருந்தும் பேசஞ்சர் வந்து ஏறுறதுக்கு ஒரு மையப்புள்ளியாக இருந்தது கோயம்பேடு. ஸோ மெட்ரோவாக இருக்கட்டும், பஸ்ஸு, ஆட்டோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபெசிலிட்டியுமே இருந்தது. பட் கிளாம்பாக்கத்தில் ட்ரெயின் ஃபெசிலிட்டி கிடையாது. இப்போ தான் வந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டி வந்து அவைலபிள் பண்ணிகிட்டு இருக்காங்க கிளாம்பாக்கம் க பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்லேயே. ஸோ இந்த ஒர்க்கு முடிஞ்சிருச்சுன்னா பேசஞ்சரோட நீடுக்கு ஒரு ஃபுல்ஃபில் ஆகிடும். இந்த பஸ் ஸ்டாப் கட்டுறதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா பெருங்களத்தூர் அதை தாண்டதே ஒரு பெரிய விஷயம். அதாவது ஃபெஸ்டிவல் டைமில், ஃபெஸ்டிவல் டைம் லீவு டைம்லலாம் மக்கள் வந்து ஊருக்கு போகிறதுக்கு அப்படியே பஸ்ஸு கிஸ்ஸு எல்லாமே ஃபுல்லாகிடும். அதேமாரி ரோடும் ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் ஆகிடும். இப்போ அந்த டிராஃபிக் ஜாமை குறைக்கிறதுக்குமே பெருங்களத்தூரில் பிரிட்ஜு கட்டிட்டாங்க, ரோடெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ப்ராப்ளமுமே கூடிய சீக்கிரத்தில் சால்வ் ஆகிடும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். அதாவது தாம்பரம், பெருங்களத்தூர் இந்த சைடில் இருக்கிற மக்கள், அதாவது வண்டலூர் தாண்டி இருக்கிற மக்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இது மோஸ்ட்டாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பஸ் வந்து வண்டலூர் வரைக்கும் தான் போகுது, அதுக்கு மேலே போகல, நீங்கள் இறங்கி நடக்கணும் அப்படின்னு எதனா ப்ராப்ளம் இருந்ததுன்னா, இப்போ நீங்கள் அதாவது மேல்மருவத்தூர்லேருந்து வரீங்கன்னா பொத்தேரியில் இறங்கிட்டு ஆப்போசிட்டில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். அங்கே போயிட்டு ட்ரெயின் ஏறி நீங்கள் பெருங்களத்தூரோ இல்லை தாம்பரமோ இறங்கிக்கலாம். நான் எதுக்கு பர்டிகுலராக பொத்தேரியை சொல்கிறேன்னா, ஊரை பக்கம் கூடாஞ்சேரிலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து படிக்கட்டு கிடையாது, ஒரு இடத்துல தான் படிக்கட்டு இருக்கும். நீங்கள் ஏறி ரயில்வே ஸ்டேஷன் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் பொத்தேரியில் எஸ்ஆர்எம் காலேஜ் இருக்கிறதுனால ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு படிக்கட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு ரோடு கிராஸ் பண்ணுறது ஈஸி. நீங்கள் ஸ்டெப்ஸ் மேலே ஏறி அப்படியே அந்த பக்கம் இறங்கிக்கலாம் ட்ரெயின் ஏறுறதுக்கு. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் நான் சொன்னேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.